வணக்கம் மகளே, நான் உங்கள் சிலம்பன் karthii. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மதுரை சித்திரை திருவிழாவோட வரலாறுகளும் அதன் சிறப்பம்சங்களும் கள்ளழகர் புறப்பாடும் அவருடைய வைபவங்களை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க மக்களே, மதுரைக்கு போகலாம். ஓகே, மதுரையில் என்ன இருக்குது? எல்லாரும் சொல்கிறது தானே, எல்லா பேரும் மதுரையை பற்றி போடுறாங்க தானே, நீ என்னப்பா சிலம்பா மதுரையை பற்றி நீ போட போகிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, மதுரைக்கு என்னென்ன பேர்கள் சிறப்பம்சம் பேர்கள் இருக்குன்னா, மதுரைக்கு நான்மாட கூடல், முக்கூடல், முத்தமிழ் சங்கம், மதுராபுரி, கடம்பவனம், மதுராந்தகம், திரு ஆலவாய், கன்னி நாடு. கன்னி நாடுனா எப்படின்னு கேட்டிங்கன்னா, மீனாட்சி அம்மன் ஆண்டு இருக்காங்களா, அதனால அதுக்கு பேர் கன்னி நாடுன்னு வச்சிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, டெம்பிள் சிட்டி, அதாவது கோவில் நகரம். எப்போ விழா காலம், விழா நகரம் அப்படின்றாங்க. ஏன் அப்படின்னா, ம வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் பன்னெண்டு மாதங்களுமே இங்கே வந்து விழாக்கள் நடந்து கொண்டே இருக்குமா எப்பயுமே. அது மாதிரி மதுரையோட சென்டரில் மதுரை ஆரம்பிச்சு சித்திரை மா சித்திரை வீதி, மாசி வீதி, தெற்கா தெற்கு ஆவணி மூல வீதி, திசையிலையும் சரி மாதங்களில் தமிழ் மாதங்களிலும் சரி இந்த பேர்களை நம்மளுக்கு வச்சிருக்காங்க முன்னோர்கள். சரி, இதோட என்ன சொன்ன மாதிரி ஆரம்பத்துல இருந்து என்னன்னு பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, பாண்டிய மன்னனுக்கும் காஞ்சனமாலை அம்மாவுக்கும் கல்யாணம் ஆகுது. அவங்களுக்கு ரொம்ப நாளாக ஒரு கவலை ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னா அவங்க குழந்தை இல்லாத காரணத்தினால இது என்னடா செய்யலாம் என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, அகத்தியர்கிட்ட போய் இதுக்கு வந்து ஒரு தீர்வு காண்றாங்க. அப்போ அகத்திய மாமுனிவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் வந்து இப்போ தொண்ணூ நீங்கள் நூறு அசுவமேத யாகம் பண்ணணும். அசுவமேத யாகம் பண்ணால் உங்களுக்கு வந்து உங்களுக்கு தெய்வீக அம்சம் உள்ள ஒரு குழந்தை உங்களுக்கு பிறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பேச்சை கேட்டு அவங்க வந்து ஒரு நூ நூறு அஸ்வமேத யாகம், அதாவது தொண்ணூத்தொம்பது அஸ்வமேத யாகம் வந்து அவங்க பண்ணிட்டாங்க. நூறாவது அஸ்வமேத யாகம் பண்ணா இந்திர பதவி பாண்டிய மன்னன் கிடைச்சிரு. அதனால இந்திர தேவரே வந்து உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி எனக்கு குழந்தை வேணும், எங்களுக்கு குழந்தை இல்லாத ரொம்ப மன வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தொண்ணூத்தி ஒன்பது அஸ்வமேதையாக வேள்வித்தியிலேயே வந்து ஒரு மீனாட்சி அம்மன் ஒரு குழந்தையாக அவதரித்து, பாலகியாக அவதரித்து பச்சை பட்டு உடுத்தி அவங்க வந்து அந்த அக்னி வேள்வியிலிருந்து வர்றாங்க. சொல்றதுக்கு மெய் உடம்பு சிலிர்க்கும் எல்லாத்துக்கும். அப்படி வரும்போது அதுல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, சாதாரண பெண்ணா வரல, மூன்று தனங்களோட அந்த குழந்தை வந்து பிறக்குது. மூன்று தனங்களை இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெண்களுக்கு வந்து எல்லாருக்கும் இரண்டு மார்பகங்கள் இருக்கும். மீனாட்சி அம்மனுக்கு மட்டும் மூன்று தனங்கள் இருக்கு. அது வந்து தனங்கள்னு சொல்லுவாங்க. ஆஹ் இப்படி வரும்போது பாண்டிய மன்னனுக்கு ஒரே அதிர்ச்சியா இருக்குது. அது முனிவர்கிட்ட அகத்தியர்கிட்ட போய் இது கேட்கும் போகும்போது எல்லாம் காலம் வரும்போது எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லி அவர் விட்டுறாரு. சரி, இவங்க அப்படியே வர்றாங்க. குழந்தையில இருந்து அந்த அரண்மனை அந்த ராணி எப்படி வர்றாங்களோ அந்த மாதிரி நல்லா வளர்ந்து வர்றாங்க. எல்லா ராணி இல்லாம இவங்க கொஞ்சம் வீரமிக்க மங்கையா இருக்காங்க. மதுரை மட்டும் இல்லாம உலகம் உலகம் மட்டும் இல்லாம எல்லாத்தையும் இவங்க வந்து ஆழ்ந்து இவங்களோட வீரத்தை வந்து ஜெயிக்கிறதுக்கு ஆளே இல்லை. அந்த அளவுக்கு வந்து இவங்களை வந்து வீரம் வந்து ரொம்ப புகழ்பெற்று விளங்குது. வீரம் எல்லாத்தையும் தோற்கடிச்சாச்சு. இனி வேற என்ன கைப்பற்றணும், வேற என்ன தோற்கடிக்கணும்னு கைலாசத்துக்கு போ போர் போர் தொடுக்க போறாங்க. அங்க வந்து தேவர்களும் ச மீனாட்சியோட சண்டை போட்டு அவங்களும் வந்து ஆஹ் அவங்களால வெற்றி காண முடியல. சரி, அப்புறம் நந்தி தேவரும் சிவபூத கணங்களும் போய் போர் தொடுக்கிறாங்க. அவங்களாலே வெற்றி பெற முடியல. கடைசியில சிவபெருமானேவும் போர் தொடுக்க அவங்க முடிவு செஞ்சு போறாங்க. அப்பதான் அதுக்கு சிவபெருமானை பத்தி வர்ணிக்கிறதுக்கு வந்து ஆஹ் இடது கையில் மாண்பும் புலித்தோல் அணிந்தும் ஒற்றைக்காலில் சிலம்பும் திரு திருமே திருநீர் மேனி அணிந்தும் நெற்றிக்கண் சூடியும் செஞ்சடை சூடியும் அவர் வந்து சிரம் சிவபெருமானை வந்து அந்த இடத்துல வந்து வர்ணிச்சிருக்காங்க. இதை பார்த்து வந்து மீனாட்சி என்ன செஞ்சிருக்காங்கன்னா வெக்கப்பட்டு நாணி குறியிருக்காங்க. அதுல வந்து அவங்களுக்கு வந்து அந்த ஒரு தனம் மறை மறை மறைஞ்சிருது. அப்ப வந்துதான் சிவபெருமானுக்கும் மீனாட்சி அம்மனுக்கும் கல்யாணம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இந்த நாளில் இந்த நா இந்த கிழமையில் வந்து இந்த நேரத்தில் வந்து நாங்கள் சிவபூதகணங்களோட வந்து நான் வந்து உங்களை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி சிவபெருமான் அவங்களுக்கு வந்து மீனாட்சிக்கு வாக்கு கொடுத்துட்டாங்க. அப்பதான் மாசி மாதத்துல வந்து தான் இந்த சித்திரை திருவிழா வந்து அப்பெல்லாம் நடைபெற்று கொண்டு இருந்துச்சு. இது வந்து சித்திரை திருவிழா இன்னொன்று சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, மாசி மாதத்துல அப்ப நடந்துகிட்டு இருக்கும்போது பூமி, அதாவது மீனாட்சிக்கே கல்யாணம், மீனாட்சி சொக்கநாதர் கல்யாணம். அப்போ வந்து நான் உலகத்துல உள்ள எல்லா மக்களுமே ஆஹ் தென் பகுதிக்கு, பூமியோட தென் பகுதிக்கு வந்து வந்திருக்காங்க. வரும்போது வந்து அது மட்டும் இல்லாம மேல்லோகத்துல இருந்து தேவர் வந்து தேவர்களும் அச அசுரர்களும் எல்லாரும் புழு பூச்சி மரங்கள் எல்லாமே வந்து அவங்க கல்யாணத்தை பார்த்துருக்காங்க. பார்த்தோடனே பூமியோட எடை தென் பகுதியை நோக்கி தாழ்ந்துருச்சு, வடபகுதி தூக்கிருச்சு. ஏன்னா தோர்களோட அங்க போயிருச்சு. அதனால என்ன பண்றது, ஆஹ் இதை வந்து சரி செய்யணும். சம செய்யறதுக்காக அகத்திய மாமுனியை வந்து சிவபெருமான் வந்து வடக்கே போக சொல்லியிருக்காங்க. அகத்திய மாமுனியர் அங்க போகும்போதேவும் திருமண காட்சியை அங்க வடக்கே காமிச்சிருக்காங்க.
பாத்துருவோம் இன்னைக்கு. ரெடி. மீனாட்சி சுந்தரம் சோம சுந்தரம். கையில கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. உங்களுக்கு நல்லா அருமையா அழைச்சிட்டு வராங்க தேர.
அவங்க கை
கிபி ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூணு டு கிபி ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது வரையும் நம்ம திருமலை நாயக்கருடைய பொற்காலம். அவர் வந்து ரொம்ப கட்டிடக்கலை நிபுணர், எல்லாத்தையும் அது சான்றாத்த நம்ம திருமலை நாயக்கர் மகால் இருக்கு. அது வந்து திருமலை நாயக்கர் மகால் வந்து ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல கட்டி முடிக்கப்பட்டது. இவர் அப்பதான் சித்திரை திருவிழா வந்து அழகர் திருவிழா வந்து சித்திரை மாதத்துல நடக்குது. சித்திரை மாதத்துல நடக்கிற அழகர் திருவிழா வந்து நட நடந்துகிட்டு இருந்துச்சு. புரியத்திலிருந்தே சித்திரை திருவிழா அழகரா சித்திரை மாதத்துல அழகர் திருவிழா நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்ப சித்திரை மாதத்துல நடக்கிற அழகர் திருவிழாவையும் மாசி மாதத்துல நடக்கிற மீனாட்சி திருக்கல்யாணத்தையும் ஒண்ணு சேர்க்கிற விதமா சித்திரை மாதத்திலேயும் மீனாட்சி திருக்கல்யாணம் அழகர் ஆத்திர இறங்குற நிகழ்வு வைபவத்தையும் ஒன்னா ஆக்குறாரு. உம் ஒன்னாக்கும் போகும்போது மக்களும் அந்த நெல் அறுவடை காலம் முடிஞ்சு அவங்க வந்து முடிச்சு கரெக்டா திருவிழா கலந்துக்கிறதுக்கு நேரம் சரியா இருக்கு, தேர் இழுக்கவும் ஆள் கரெக்டா இருக்கு. ஸோ ஒரே ஒரே நேரத்துல வந்து எல்லா விழா நாள் விழா விழாக்களும் முடிஞ்சது மாதிரி இருக்கு. அதனால சித்திரை மாதத்திலேயும் இந்த திருவிழா வந்து நடைபெறுது. இப்ப கள்ளழகர் புறப்பாடு. கள்ளழகர் ஏன் அழகர் மலையிலிருந்து மதுரைக்கு வர்றாருன்னா, அவர் வந்து மண்டுக முனிவருக்கு சாப விமோச்சனம் கொடுக்கறதுக்காக வர்றாரு. வரும் நிகழ்ச்சியில பதினோரு நாட்கள் என்னென்ன நிகழ்ச்சி நடக்குதுன்னு நம்ம இப்போ டீட்டெயிலாக பார்ப்போம். முதல் நாள் வந்து கொடியேற்றம், இரண்டாம் நாள் வந்து பூத வாகனம், மூன்றாம் நாள் வந்து கைலாச பர்வத நிகழ்ச்சி, நான்காம் நாள் வந்து பாவக்காய் மண்டபத்தில் எழுந்தருளும் காட்சி, ஐந்தாம் நாள் என்னன்னு கேட்டீங்கன்னா வேடர் பரிலீலை, ஆறாம் நாள் என்னன்னு கேட்டீங்கன்னா சைவ சமய ஸ்தாபித நிகழ்ச்சி. ஏழாம் நாள் என்னன்னு கேட்டிங்கன்னா தங்கச்சப்பர வீதி உலா. எட்டாம் நாள் வந்து மீனாட்சி சொக்கநாதர் பிரியாவிடை அம்மனுடன் வீதி உலா. ஒன்பதாம் நாள் வந்து திக் விஜயம், அதாவது வந்து அந்த கைலாசத்தை நோக்கி போர் தொடுத்து வெற்றி காண்டு வர்றாங்களா அந்த நிகழ்ச்சி. இதை பற்றி நான் உங்களுக்கு தனியாக சொல்கிறேன். பத்தாம் நாள் வந்து திருக்கல்யாணம். பதினோராம் நாள் வந்து திருத்தேரோட்டம். அதுக்கப்புறம் ரெண்டு முதல் நாள் அந்த பத்தாம் நாள் திருத்த பதினோராம் திருத்தேரோட்டத்தை அன்னைக்கே அழ கள்ளழகர் வந்து மதுரையிலேருந்து அழகர் கோயிலேருந்து மதுரையை நோக்கி புறப்பட்டு வருவார். அதுலேருந்து ரெண்டாவது நாள் வ வைகறையில் ஆற்றுல அலங்கர் இறங்குறது நிகழ்ச்சி. திருத்தேரோட்டத்தை அன்னைக்கும் வை அழகர் மலையிலேருந்து அழகர் வந்து எழுந்தருளி மதுரையை நோக்கி புறப்பாடு பண்ணிடுவார். அப்புறம் அங்கேருந்து எதிர் சேவை, நம்ம தல்லாகுளத்தில் எதிர் சேவை புரிஞ்சு அப்படியேவும் ராமராயர் மண்டபத்தில் வந்து வருவார். அங்கே வந்து ஓய்வுக்காக களைப்பு தீர்ற அங்கேருந்து வந்திருக்காருல்ல, களைப்புக்காக சந்தன காப்பு மலை அவருக்கு அணிஞ்சிறாரு. அப்புறம் அதுலேருந்து தேனூர் மண்டபத்தில் வந்து மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் கொடுத்துருவாரு. வந்து ராமநாதபுரம் மண்டபத்தில் வந்து தசாவதார நிகழ்ச்சி நடக்கும். அப்புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா சேதுபதி மண்டபத்தில் வந்து தந்த பல்லாக்கில் வந்து ராஜ வேடமிட்டு பிரியாவிடையோட அழகர் மலை புறப்பாடு கள்ளழகர் செஞ்சிருவார். ஓகே மக்களே, இதுதான் மதுரை சித்திரை திருவிழாவோட வரலாறுகளும் சிறப்பம்சங்களும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, இன்ஃபோ ஸ்டூடியோ தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி மக்களே.